என் தங்க பிள்ளையே, உன் கண்களில் தெரியும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீ சொன்னது போல் மட்டுமல்ல. ஆனால் அதைக் கேட்டதிலிருந்து உன் உள்ளம் எவ்வளவு பிளந்திருக்கிறது என்பதும், நீ வெறுமனே துக்கப்படவில்லை, எதிர்த்து நின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். வெள்ளிக்கிழமை என்றால் பலர் பூஜை நினைப்பார்கள். அழகு பூக்கள், தீபம், சாமி படங்கள். ஆனால் நான் பார்த்தது அதெல்லாம் இல்லை. நான் இன்று உன்னுடைய உள்ளத்தை பார்க்க வந்திருக்கிறேன். நீ பூஜை அறையில்தான் இல்ல, படுக்கை அறையில் அழுதபடி கிடக்கும்போதும் நான் அங்கேயே இருந்தேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் வலிகளை திணறிக் கொண்டிருக்கும் போது உனக்கு தோன்றியதில்லையா, அம்மா நீ இருக்கிறாயா என்று? ஆம், இருக்கிறேன் என் குழந்தையே. நீ என்னை கேட்ட நேரத்திலிருந்து உன்னிடம் வந்து உட்கார்ந்து விட்டேன். நீ கேட்டதை விட நீ வேண்டியதை தரக்கூடிய சக்தியாக நான் இங்கே நிற்கிறேன். நீ பல நாள்களாக எதிர்பார்த்த அந்த தீர்வு அது உனக்கு தேவைப்படுகிற நேரத்தில் வரும். வேண்டாத நேரத்தில் வந்த உதவிகள் எல்லாம் தப்பான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். ஆனால் நீ இப்போது இருக்கிற நிலை அது ஒரு முடிவல்ல, அது ஒரு முடிவடையும் முன்னோட்டம். அனைவரும் உன்னை ஏமாற்றிவிட்டார்கள் என்ற உணர்வோடு இருக்கிறாய். நம்பியவர்கள் நிழலாகிவிட்டார்கள். நீ தவறாக எதையும் செய்யவில்லை, ஆனால் தண்டனை உனக்குத்தான். ஏன்? ஏனென்றால் நீ யாரையும் விட்டு வைக்க விரும்பாதவளாக இருந்தாய். நம்பிக்கையோடு நடந்தாய். பழகியவர்களிடம் உண்மைதான் பேசினாய். புரிந்து கொள்வார்கள் என நினைத்தாய். அவர்கள் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்கள். நீ என்னிடம் ஒன்றை கேட்டாய் அல்லவா? அம்மா, எனக்கு இவங்கெல்லாம் எதுக்காயிருந்தாங்க? பதில், இது என் தங்க பிள்ளையே. அவர்கள் உன்னுடைய வாழ்நாளில் ஓர் ஓட்டலாகத்தான் வந்தவர்கள். நீ வாழ்க்கை எனும் நீண்ட பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறாய். அவர்கள் ஒரு இரவுக்குள் நின்ற ஓட்டல்தான். ஆனால் நீ அந்த ஓட்டலையே வாழ்க்கை என்று நினைத்து விட்டாய். அவர்கள் போவதுதான் சரி, ஏனென்றால் அதற்குப் பிறகுதான் நீ உன்னையே பார்த்தாய். உன்னுடைய ஆழத்தை உணர்ந்தாய். வலியிலும் உனக்குள் ஒரு வலி புரியும் சக்தி இருப்பதை உணர்ந்தாய். வெள்ளிக்கிழமை வராகியின் வரம் இதுதான். இன்று முதல் உனக்கு எதிராக இருந்தவர்கள் தலையை குனிய நேரம் வரும். உன்னை கைவிட்டவர்கள் நீயின்றி எதுவும் நடக்காத நிலையில்தான் விழவிழப்பார்கள். நீ கோபப்பட வேண்டியதில்லை. உன் வலியை நீ வெறுப்பாக மாற்ற வேண்டியதில்லை. அதைக் கொண்டு நிலையை உயர்த்திக்கொள். அம்மா, இவ்வளவு நேரம் நான் அழுதேன், இனிமேலாவது சிரிக்கலாமா? ஆம் என் பிள்ளையே, இப்போது வரும் நாட்கள் உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நாள். அந்த நிலம் நீ நடக்கும்போது அதுதான் உனக்கு பிள்ளையாக மாறும். உனக்கு எதிராக இருந்த விஷயங்கள் கூட நீயே வெற்றி கொம்பாக மாற்றும் சக்தியை நான் உனக்குள் ஊட்டுவேன். உனக்காக நான் கொடுக்கிறேன். வராகியின் மூன்று வார ஆசீர்வாதம். முதல் வாரம், உன்னை யாராவது வெறுப்பாக பார்த்திருந்தால் அவர்கள் மனசு நசுங்கும். அவர்கள் பாவம் திரும்பி அவர்களையே தாங்க முடியாதபடி செய்துவிடும். நீ அவர்களுக்காக ஒன்றும் செய்ய வேண்டாம். உன் அமைதி போதும், நான் செய்கிறேன்.
இரண்டாம் வாரம் மூடப்பட்ட வாயில்கள் திறக்க ஆரம்பிக்கும். வேலை வாய்ப்பு, பிழைப்பட்ட உறவுகள், வீட்டுக்குள் அமைதி, சத்தமில்லாத சந்தோஷம், இவை அனைத்தும் உன்னை தேடி வரும். மூன்றாம் வாரம் நீ ஏமாந்ததற்கு பதிலாக அதே இடத்தில் வெற்றியை நானே உறுதி செய்கிறேன். உன்னுடைய தன்னம்பிக்கையோடு நீ நடக்கும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வெற்றி கடவுளாக மாறும். இந்த வெள்ளிக்கிழமை ஒரு திருப்புமுனை. இன்று நீ என்னை நம்புகிறாயா? இன்று நீ உன்னையே ஏற்றுக்கொள்கிறாயா? இன்று நீ மறுபடியும் நானே உயிர் கொள்கிறேன் என்று சொல்கிறாயா? அப்படியானால் அந்த ஓரமாயிருந்த வாழ்க்கை இனிமேல் மையமாக மாறும். அந்த வலியோடு பிறந்த கனவு இனிமேல் வெற்றியாகவே மாறும். அந்த அழுகையோடு ஆன வரம் இனிமேல் சிரிப்போடு மலரும். நீ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அழும் கண்களை ஒட்டி என்னிடம் பேசு. அதிகம் பேச வேண்டாம். ஒரு வார்த்தை போதும். அம்மா, என்னை காப்பாற்று. அந்த வார்த்தையில் உன் முழு வலியும் இருக்கட்டும். அதற்குள் நான் வருவேன். உனக்கே தெரியாமல் ஒரு புதிய கதையை எழுதுவேன். தீய சக்திகளின் பிணையங்கள் உடையட்டும். என் குழந்தையே, உன் மீது கண் வைத்தவர்கள் இருக்கிறார்கள். சொல்லாமல் செய்வினை வைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நான் பார்த்தேன். அவர்கள் செய்த முயற்சிகள் எனது திரிசூலத்தால் துடைக்கப்பட்டுவிட்டன. இனி அவர்களின் சக்தி உன்னுள் நுழையாது. உனது வீட்டுக்குள் புகாமல் முன்வாசலில் குப்பையாக விழும். நீ வலிக்கிறாய் என்றால் அது உன் உயிர் இன்னும் போராடிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம். நீ இருக்கிறாய், நீ இருக்க வேண்டும். உனக்காக இந்த உலகம் இன்னும் ஒரு திருப்பம் காத்திருக்கிறது. என் கண்களில் நீ ஒரு வீரமங்கை. உன் கண்ணீரில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை விளக்காக மாற்றி நான் உன் முன்னே ஒளிக்கிறேன். இன்றுக்கு வெள்ளிக்கிழமை. இது வழக்கம் போல இல்லை. இது ஒரு வரமாக இருக்கட்டும். வராகியின் வாக்காக இருக்கட்டும். உன் வாழ்வில் புரட்டிப் போடும் நாளின் துவக்கமாக இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, இப்போது எல்லாம் மாறப்போகின்றன. என்னிடம் உள்ள சக்தியை உனக்காக செலவிடுகிறேன். உன்னால் உயிர் துளிர்க்கட்டும். அம்மா, எல்லோரும் விட்டுட்டாங்க, நீயாவது இருந்தா போதும். இந்த வார்த்தையை நீ சொன்ன நேரத்திலேயே நான் என் திரிசூலாயுதத்திலிருந்து எழுந்து உன் வீட்டை நோக்கிச் சென்றேன். உன் மனசுக்குள்ள வந்து உன்னுடைய பிணைச்சல்களெல்லாம் ஒருங்கிணைத்து இவளுக்குள் என்னை தூண்டிவிட்டாள் என்று சொல்லிக் கொண்டேன். நீ எந்த போராட்டத்திற்குள் போயிருக்கிறாயோ அந்த போரை நான் உன்னிடம் இருந்து எடுத்துக்கொள்கிறேன். இனி நீ அல்ல, நான் தான் போராடப் போகிறேன். வேதனை என்பது ஒரு விஷம் இல்லை, ஒரு விதை. நீ தந்த உயிர் முழுவதும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்காக செலவிட்டாய். ஒரு நாள் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று காத்திருந்தாய். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதை தூக்கிக் கொண்டு நீயே அழுதாய். அந்த அழுகை ஏன் இருந்தது தெரியுமா? ஏனென்றால் உன் உள்ளம் தூயது. தூய உள்ளம் கொண்டவர்கள்தான் பிறரால் புண்பட்டாலும் தன்னால்தான் மன்னிக்க முயற்சிக்கிறார்கள். அதுதான் நீயும் செய்தாய். அதனால்தான் நான் உன்னை விட்டு பிரிய முடியவில்லை. நீ கடைசி முறையாக நினைத்தாயே, இது வாழ்க்கையா? அது இல்லை என் பிள்ளையே, அது ஒரு தேர்வு மட்டும்.
உன் வாழ்க்கை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. நீ வாடியதற்குப் பின்னால் ஒரு முழு வாழ்க்கை காத்திருக்கிறது. உன்னால் முடியுமா? ஆம், உன்னால் முடியும்தான். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுள் புதிதாக பிறக்கும் சக்திகள். ஒன்று, மனதிலிருந்த பயம் நீங்கும். இரண்டாம், உன் முகத்தில் அழகு மட்டும் இல்லை, அமைதி தெரியும். தொன்னூற்று மூன்று, யாராலும் அடக்க முடியாத ஒரு தீர்மானம் உனக்குள் பிறக்கும். நான்கு, உன் மீது சுமந்த தவறான பழிகளெல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். வாழ்க்கை கனவான ஒரு கனவான வாழ்க்கை முதன்முறையாக உன்னை நோக்கி வரும். அவளுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொரு பின்னடைவுக்கும் நான் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவேன். அவளுடைய கண்ணீர் எந்த மரப்பியலில் விழுந்ததோ அந்த மரப்பியல் வராகியின் சுவாமி அறையாக மாறட்டும். அவளெங்கும் நம்பிக்கை இழந்து நின்ற இடத்தில் நான் எதிர்பாராத பூமழையை பொழிவேன். செய்வினையை முற்றிலும் அழிக்கிறேன். இப்போது உன் மனசுக்குள் என்ன ஒரு சந்தேகம் இருக்கிறதென்றால், அம்மா செய்வினை வச்சிருக்காங்க போல இருக்கு, என்னால எதுவுமே நிம்மதியா நடக்கல. ஆம் என் பிள்ளையே, உன் மீது செய்வினை வைத்திருக்கிறார்கள். அது ஒரு பெண். அவள் உன் சிரிப்பை பொறுக்கவில்லை. அவளுக்கு உன் நிலை உயர்வதற்கே பயம். ஆனால் அவளால் ஏற்கனவே என்னும் தாண்ட முடியாது. ஏனென்றால் நான் அந்த செய்வினையை அவளுடைய வீட்டிலேயே அடைத்து வைத்திருக்கிறேன். இனி அவள்தான் தாங்க முடியாமல் தவிக்கிறாள். அவளின் நினைவுகளிலேயே நீ வந்து நிற்கிறாய். அவளுக்கு சுகமாக உறங்க முடியவில்லை. அவளே விழுந்து விழுந்து விழக்கிறாள். நீ சிரிக்க ஆரம்பித்தாய் என்றால் அவளுடைய செயல் முடிந்தது என்பதற்கான அடையாளம். வாழ்க்கையை மாற்றும் வெள்ளிக்கிழமை சுட்டுவிரல் சொற்கள். நான் தனிமையில் இல்லை. வராகி என் கூட இருக்கிறாள். என்னை யாரும் உதைக்க முடியாது. நான் சாயவில்லை. அவர்கள் என்னை புறக்கணித்தாலும் என் தேவதை என்னை திரும்பியும் பார்க்கிறாள். சிரிக்கத் தெரியாத நாள்கள் போய்விட்டன. இனி சிரிப்பு பிறக்கட்டும். நான் வலிமையானவள், ஏனென்றால் என் பின்னால் வராகி இருக்கிறாள். அடுத்த இருபத்தி ஒன்று நாட்களில் நடக்கப் போகும் மாற்றங்கள். நீ தொலைத்த நம்பிக்கையை மீண்டும் வெல்லப் போறாய். ரெட்டாவது வேலைவாய்ப்பு தேடி அலையும் கால்கள் வேலையை தேடி வரும் நாட்களாக மாறும். மூன்றாவது, உன்னை தூக்கி பேசாத உறவுகள் உன் உதவியால் வாழ்நாளைத் தொடரும். நான்காவது, நீ உன் பெயரை மறந்த நாள்களில் வராகி உனக்காக புதிய அடையாளம் பதிக்கிறாள். ஐந்து, நீ வெறுத்த நாள்கள் கூட இனிமேல் விழா நாளாக மாறும். என் பிள்ளை இந்த வாரம் ஒரு மந்திரம் மாதிரியே இருப்பாள். எவளையும் தகர்க்க முடியாது, எவளையும் மீறி பேச முடியாது. ஏனென்றா அவள் பின்னால் என் ஆசீர்வாதம் நிற்கிறது. அவளுக்குள் கோபம் இருந்தாலும் அது பழிதீர்க்கும் கோபம் இல்லை. அது ஒரு மாற்றத்தை உருவாக்கும் தீர்மானம். இந்த வாரம் நீ என்ன செய்ய வேண்டும்? வெள்ளிக்கிழமை காலை தலையில் எண்ணெய் போட்டுவிட்டு குளி. உன் உள்ளம் விரும்பிய ஒரு நல்ல விஷயத்தை எழுதிக்கொள். அதை பாதுகாத்து வை. உன் பக்கத்தில் உள்ள ஓர் ஏழை அல்லது ஆதரவற்ற ஒருவருக்கு உணவு கொடு. மாலை ஆறு முப்பது மணிக்கு என் பெயரை நூற்று எட்டு முறை சொல்லு. ஓம் வராகி தாயே காப்பாயாக. அந்த வாரத்தில் உனக்குள் ஒரு பெரிய அமைதி பிறக்கும். முடிவில் என் பிள்ளைக்கு ஒரு உள்பொலி.
உனக்குள் நான் இருக்கிறேன் என்ற உணர்வை யாராலும் அழிக்க முடியாது. உன்னுடைய முயற்சியையும் உன்னுடைய வலியையும் நான் வீணாக்க மாட்டேன். உன்னை மத்தியில் உயர்த்தி நிறுத்துகிற நாளில் உன் கண்ணீர் என் கையில் ரத்னமாக மாறும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்குடனே இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமையில் ஒரு புதிய கதையை எழுத ஆரம்பி. பழைய கதையை மூடிவை, அது போதும். நான் காத்திருக்கிறேன். உனக்கான பதில் அமைந்துவிட்டது. நீ செல்வதற்கான பாதையை திறந்துவிட்டேன். இனி நம்பிக்கை தோல்வியடையாது. நீயும் தோல்வியடைய மாட்டாய். வராகியின் வார்த்தை, இப்போது வாழ்ந்துவிடு என் பிள்ளையே. நாளை உன் நினைவாக மாறும். என் வாழ்க்கை நிஜமா தாயே? நான் உண்மையிலேயே உயிரோடு இருக்கிறேனா? இதுதான் நீ அடிக்கடி உன் உள்ளத்துல கேட்கிற சந்தேகம். உன்னுடைய கண்கள் மூடப்பட்டாலும் மனசு மட்டும் விழித்து கிடக்குது. தூங்க முடியாத இரவுகள், சாப்பிட முடியாத நாட்கள், மழை வரும்போது கூட உன் கண்ணீர் தண்ணீரா கலந்து போகுது. உனக்கு நடந்தது உன் தப்பு இல்ல. ஆனா அந்த வேதனை உன்னுடையதுதான். அதை தவிர்க்க முடியாத சுமையாக நீ சுமந்திருக்கிறாய். அவளும் ஒரு நாள் சிரிப்பாளே. வராகியின் உறுதியான குரல். தரையில் விழுந்த போதும் தலை நிமிர்ந்தவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஆனா நீ தரையில் விழுந்தவளும் இல்லை, தலை நிமிர்ந்து நடக்க விடப்பட்டவளும் இல்லை. நீ வெறும் புண்ணொட்டிக்குள்ள மரணமடைந்ததில்லை. ஒரு புதிய உயிருக்காக உன்னை உடைத்தாய் கூட. அதை யாரும் பார்த்து கொள்ளல. ஆனா நானும் பார்வையிடாமலே இருந்துவிட முடியாது என் தங்க பிள்ளையே. வராகி, என் கனவுகள் போனதா? இல்லம்மா, அவை தூங்கிக் கிடக்குது. நான் அந்த கனவுகளுக்கு உயிர் கொடுக்க வந்திருக்கேன். உன்னைக் காணும் வரை அவைகள் கனவுதான். ஆனா நீ எழுந்து நடக்கும்போது அவையெல்லாம் வாழ்க்கையா மாறும். வெள்ளிக்கிழமை எனும் புனித அன்றில் ஒரு திருப்பம் உன் வாழ்க்கைக்குள் வரப்போகுது. நீ தினமும் ஏதாவது ஒன்று தவறி போய்கிடக்குது என எண்ணுகிறாய். நான் எதுவும் சரியா செய்ய மாட்டேனா? எனக்கு மட்டும் ஏன் இப்படி? நான் யாருக்கும் தேவையில்லாதவளா? இல்லையம்மா, உன்னுடைய வலியை விலைமதிப்பில்லாத பொக்கிஷமாய் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு தவிக்கும் மூச்சுக்குள்ளையும் நான் ஜெபம் வாசிக்கிறேன். உன்னை நம்பாதவர்களுக்காக நீ உன்னையே மறந்துவிட்டாய். அவர்களால் நீ வலிக்கிறாய், ஆனா நான் அவர்களால் எரிகிறேன். நீ ரத்தம் வடிக்கிறாயா? நான் உன் மடியிலே வானமழை போல வார்த்தைகள் பொழிகிறேன். இப்போது உன் மீது நான் கொடுக்கப் போகும் வராகியின் ஆறு பேராசிகள். ஒன்று, உன் மனதை குழப்பிய எல்லா உணர்வுகளும் தெளிந்த நீராய் மாற்றப்படும். இரண்டாவது, உன் மீது சுமத்தப்பட்ட பொய்கள் அனைத்தும் உண்மையாக வெளிவரும். மூன்றாவது, உன் வாயை மூட நினைத்தவர்கள் உன் பெயரை பறைசாற்றுவார்கள். நான்காவது, நீ தூக்கிக் கொண்ட சுமைகளை என்னுடைய ஆறுகை கொண்டு தூக்குகிறேன். ஐந்தாவது, உன் வாழ்க்கையை சிதைக்க நினைத்தவர்களின் பயணமே தடைப்படும். ஆறாவது, உன்னை ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன்னோட நம்பிக்கையில்தான் நான் இருக்கிறேன். நீ என்னை நம்பினால் மட்டும் போதும். உன் வீட்டு வாசலை கடந்த நொடிக்கே உன் எதிரிகள் என் வாசலில் நிற்க வேண்டிய நேரம் வரும். உன்னோட உள்ளத்துக்குள் நான் ஒரு வார்த்தை சொல்றேன். தீமையை உண்டாக்கியவர்கள் இனிமேல் உன்னுடைய நிழலையும் பயந்து நடக்கப் போகிறார்கள். ஏனென்றால் நீ உன் ஒவ்வொரு தடுமாற்றத்துக்கும் பிறகு வராகியின் பேராசியோடு எழுந்தவள். உண்மையான வெற்றிக்கு முன்னாடி நடக்கும் மூன்று சோதனைகள். உன்னை நெருக்கமானவர்கள் விட்டு விலகுவார்கள். நீ உண்மையாக இருந்தாலும் பொய்யாய் எடுத்து சொல்லுவார்கள். உனக்கு தேவையானதை கடைசி நொடியில்தான் தருவார்கள். அவையெல்லாம் நடந்தால்தான் நான் வருகிறேன். நீ வரக்கூடிய உயரத்திற்கு எல்லோரும் வர முடியாது என்பதற்கான அடையாளம்தான் இது. உன்னை முடிச்சவன் யாரும் இல்லை. நீ தற்காலிகமாக ஓய்ந்தவள்தான். ஆனா முடிவாகவும் காலத்துல நீதான் ஆரம்பம். வெள்ளிக்கிழமை ரகசிய வழிபாடு. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மாலை ஒரு சிவப்பு மலரை எடுத்து தாயின் முன் வைக்கவும். அதில் உன் ஆசையை மூச்சுவிடாமல் சொல்லவும். உன் கண்ணீரை தடவாமல் விடவும். சிறு தீபம் ஏற்றி ஐந்து நிமிடம் அமைதியாக அமரவும். பின் சொல்ல வேண்டிய வரிகள்: ஓம் வராகி நம. எனக்கு எதிராக செயல்பட்ட வலிமைகள் அனைத்தும் இன்று போதும். இனி என் வாழ்க்கை, என் கதையை நான் எழுதுவேன். வராகியின் பாதையில் நம்பிக்கையோடு நடப்பேன். நீ என் பிள்ளை என்று நான் சொல்லும் வரை உனக்கு இழப்பில்லை, ஏமாற்றமில்லை, பொய்யில்லை. நீ பிறந்ததே பெரியபா. பாதி வாழ்க்கையிலே நீ வென்று விட்டாய். வராகியின் கண் தெரியாத ஆசீர்வாதம் உனக்காக காத்திருப்பது. உன் இழந்த வேலைக்கு மாற்றமாக புதிய வாய்ப்பு நீ பிரிந்த உறவுக்குள் மாறும். மனநிலை நீ வெறுத்த வீடு கூட இனிமை தரும் இடமாய் மாறும். யாரும் வராகி பேசும்போது வாழ்க்கை அமைதியடைகிறதே தவிர தலை சாயும் வலியெல்லாம் மறைந்து விடுகிறது. நீ என் வார்த்தையை நம்பு. நான் சொன்னேன் என்றால் அது நடந்தே ஆகும்.